தினமும் 10 முறை தோப்புக்கரணம் போடுங்க. முடிஞ்சால் குசா தோப்புக்கரணம் போடுங்க. இந்த குசா தோப்புக்கரணம் எப்படி போடணும் அப்படின்னா, இந்த கால்களை வந்து இந்த மாதிரி குறுக்க வச்சுக்கோங்க. குறுக்க வச்சுட்டு கை ரெண்டையும் இப்படி மாற்றி பிடிச்சிக்கோங்க. நல்லா உட்காந்து எழுந்திரிக்கணும். உட்காரும்போது இந்த கால் ரெண்டும் ஒட்டி இருக்கக்கூடாது. அதனால் அந்த கால் ரெண்டையும் வந்து பக்கவாட்டில் காட்டுறேன். கால் ரெண்டும் பிரிஞ்சிருக்கும். நல்லா உட்காந்து எந்திரிக்கணும். இது ஒரு 5 முறை. அதுக்கப்புறம் எதிர்பக்கமாக ஒரு 5 முறை. இந்த ரெண்டு தோப்புக்கரணங்களும் அது ஒரு 10, இது ஒரு 10 போட்டிங்க அப்படின்னா உடம்புக்கும் மூளைக்கும் நல்ல ரத்த ஓட்டம் பாயும், நல்ல ஆரோக்கியமாக இருக்கலாம். நன்றி, வணக்கம்.